இந்த வீடியோவிலே இந்தியாவில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் வீரர்களினுடைய படிப்பை பற்றி பார்க்கலாம் வாங்க. முதல்ல எம்எஸ் தோனி பிகாம் படிச்சிருக்கிறாரு. இவர் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், அருமையாக பேட் பண்ணுவார். அடுத்தது கேஎல் ராகுல், இவரும் பிகாம் தான் படிச்சிருக்கிறாரு. இவர் ஓப்பனிங் பேட்ஸ்மேன், அருமையாக பேட் பண்ணுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தினேஷ் கார்த்திக்கு, இவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இவரும் பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. ஆனால் படிப்பு கம்மி தான், விளையாட்டில் சூப்பராக ப பண்ணுறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா விருத்திமான் சகா, இவர் டுவெல்த்து படிச்சிருக்கிறாரு. இவர் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக களத்தில் இறங்கி நல்லா விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர். அடுத்ததாக ரிஷப் பண்ட்டு, தற்போது இவர் வந்து உலகக்கோப்பையில் பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறாரு. இவர் பிகாம் பட்டதாரி. அடுத்ததாக வந்து சஞ்சு சாம்சனு, இவர் பிஏ வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. இவரும் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான், அருமையாக விளையாடக்கூடியவர், கேரளாவை சேர்ந்தவர். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இஷான் கிஷானு, இவர் பிகாம் கிராஜுவேட்டு. இவர் wicket keeper batsman, opening batsman, அருமையாக விளையாடக்கூடிய ஒரு வீரர். பேட்ஸ்மேன்களை பற்றி பார்க்கணும்னா விராட் கோலி அடுத்த இடத்துல பதினொன்றாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. இவர் நல்ல ஓப்பனிங் பேட்ஸ்மேன், அருமையான வீரர். அடுத்து இந்திய கிரிக்கெட்டினுடைய கேப்டன் விராட் ரோஹித் சர்மா, இவர் டுவெல்த்து தான் படிச்சிருக்கிறாரு. இவர் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான், அருமையாக விளையாடக்கூடியவர் நம்ம இந்திய அணியில். அடுத்து சுப்மன் கில்லு, இளைய தலைமுறையான இவர் பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. இவருக்கு நல்ல எதிர்காலம் உண்டு கிரிக்கெட்டில். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரேயஸ் ஐயர் பிகாம் வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. இவர் இளைய தலைமுறை கிரிக்கெட்டுக்கு சிறந்த வீரராக எதிர்காலத்தில் வருவாருன்னு எல்லோரும் கணிக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியகுமார் யாதவ், அதிரடி பேட்ஸ்மேனு. இவர் பிகாம் வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. நல்ல எதிர்காலம் இவருக்கும் உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா யசஸ்வி ஜெய்ஸ்வால்னு பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கக்கூடிய ஒரு சின்ன பையன் இவர். ஆனால் நல்லா விளையாடுறாரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனில். இவருக்கும் எதிர்கால கிரி இந்திய கிரிக்கெட்டில் நல்ல இடம் உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அஜிங்கியா ரஹானே, நல்ல அனுபவம் வாய்ந்த வீரர். இவர் டுவெல்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரிங்கு சிங்கு, இவர் நைன்த்து தான் படிச்சிருக்கிறாரு. அருமையாக விளையாடக்கூடிய ஒரு பலமான வீரர், மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் இவர். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா திலக் வர்மா, இவர் பிபிஏ படிச்சிருக்கிறாரு. நல்ல மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனு, நல்லா விளையாடக்கூடியவர் இவர்.
அடுத்தது பார்த்திங்கன்னா நிதிஷ் ராணா. இவர் டுவெல்த் வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. இவர் மிடில் ஆர்டரில் நல்லா விளையாடக்கூடிய ஒரு வீரர் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா பிருத்வி ஷா, பிஏ வரைக்கும் படிச்சிருக்காரு. இவர் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இறங்கி படை கிளப்புவாருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகுல் திரிபாதி, பிஎஸ்சி வரைக்கும் படிச்சிருக்கக்கூடிய இவர் இவரும் ஒரு இளைய தலைமுறை கிரிக்கெட்டு விளையாட்டு வீரர், அருமையான பேட்ஸ்மேன் இவர். அடுத்தது பார்த்திங்கன்னா ரியான் பராக்கு. இவர் லெவன்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. இவருக்கு எதிர்கால கிரிக்கெட்டில் நல்ல இடம் இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சிஎஸ்கே அணியினுடைய தலைவர் ருத்துராஜ் கெய்க்வாட் ஐடிஐ படிச்சு முடிச்சிருக்கிறாரு. இவர் நல்ல ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆல்ரவுண்டர் வந்துடுவாங்க. ஆல்ரவுண்டரில் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா எயித் வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. இவரெல்லாம் வந்து விளையாட் விளையாட ஆரம்பித்தான்னா பார்த்துட்டே இருக்கலாம்னு தோணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா. இவர் குஜராத்துக்காரரு, டென்த்து தான் படிச்சிருக்காரு. மிகப்பெரிய ராஜ பரம்பரையிலேருந்து வந்திருக்கிறவர், நல்ல அருமையான விளையாட்டு வீரருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல், ஆல்ரவுண்டர் தான், டுவெல்த் வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. பந்து வீசுதல்லையும் பேட்டிங்லேயும் திறமை வாய்ந்தவருங்க இவர். அடுத்தது வந்து அபிஷேக் சர்மா, டுவெல்த்து படிச்சிருக்கிறாரு இவர். இவருக்கு எதிர்கால இந்திய கிரிக்கெட்டில் நிறைய இடம் இருக்குது. அடுத்தது வந்துட்டு சர்துல் தாக்கூர், அருமையான மீடியம் ஃபேஸ் பவுலருங்க. நல்ல பேட்ஸ்மேனும் கூட, நல்லா விளையாடக்கூடியவர் இவர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரவுண்டர் வெங்கடேஷ் ஐயர், எம்பிஏ வரைக்கும் படிச்சிருக்கார். நல்ல பட்டதாரி, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் அவர் இல்லை. அருமையாக விளையாடக்கூடியவருங்க. அடுத்தது வந்து சிவம் துபே, பிஏ வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. பந்து வீசுதலில் கில்லாடி, அதே மாதிரி ஹுக் ஷாட் அடிக்கிறதுல எல்லாம் நல்ல கில்லாடிங்க இவர், நல்ல பேட்ஸ்மேனுங்க. அடுத்தது வந்து சர் ஹர்ஷல் பட்டேல், பிகாம் வரைக்கும் படிச்சிருக்கக்கூடிய நல்ல பந்து வீசுவார். டெய்லண்ட் பேட்ஸ்மேன் இவரை தாராளமாக சொல்லலாம். மேட்ச் வின் பண்ணுறதுல இவர் திறமைசாலிங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா பவுலர்ஸு ஜஸ்பிரித் பும்ரா டுவெல்த்து வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. அருமையான பந்து வீச்சு. இவர் எல்லாம் வந்து விக்கெட் எடு இவர் மேட்ச்சில் விக்கெட் எடுக்காத மேட்சே இருக்காதுங்க. அந்த மாதிரி பவுல் பண்ணுவார். அடுத்தது முகமது சமி பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. நல்லா பாலை ஸ்விங் பண்ணி போடக்கூடிய ஒரு அருமையான பவுலருங்க. அடுத்தது இஷாந்த் சர்மா பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. இவர் நல்ல அனுபவம் வாய்ந்த இந்திய கிரிக்கெட் வீரருங்க, நல்ல பவுலருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா முகமது சிராஜ் லெவன்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. இவருக்கெல்லாம் இந்திய கிரிக்கெட்டில் நல்லா இடம் இருக்குதுங்க, நல்ல பவுலருங்க. அடுத்தது ரவி பிஷ்னோய் டென்த்து தான் படிச்சிருக்கிறாரு. இவர் சுழற்பந்து வீச்சாளர். இவருக்கு இந்திய கிரிக்கெட்டில் எதிர்காலம் பிரகாசமாக இருக்குதுங்க. குல்தீப் யாதவ் டுவெல்த் வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. இவர் நல்லா பந்தை சுழற்சி வீசுவதில் வல்லவருங்க. புவனேஸ்வர் குமார் பிஏ வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. முதல் ஓவர்லேயே விக்கெட் எடுக்கக்கூடிய திறமை வாய்ந்த ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலருங்க இவர். அடுத்து வந்து அர்ஷ்தீப் சிங்கு, இவரும் பிஏ வரைக்கும் படிச்சிருக்காரு. இவருக்கும் எதிர்கால இந்திய கிரிக்கெட்டில் நல்ல இடம் இருக்குது. இப்போ நல்லா உலகக்கோப்பையில் நல்லா பண்ணிகிட்ருக்காருங்க.